கால்நடை நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் விகே. இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி நம்ம பார்க்க போகிறோம் அப்படின்னா, என்ன மாதிரியான சினை ஊசி வந்து மாட்டுக்கு போட்டால் அதிகப்படியான பால் உற்பத்தி வந்து நமக்கு கிடைக்கும் அப்படிங்கிறத பற்றி பார்க்க போகிறோம். அது இல்லாமல் வந்து எங்களோட மாடு வந்து கிடேரி கன்றே போட மாட்டேங்குது, காளை கன்றாக தான் போடுது. அதை நாங்கள் கிடேரி கன்று மட்டுமே எங்கள் வீட்டில் வந்து போடுற மாதிரி நாங்கள் வந்து மாட்டுக்கு வந்து என்ன வழிமுறைகளை வந்து நம்ம பண்ணணும் அப்படிங்கிறத பற்றி இந்த ரெண்டு டாப்பிக்கை பற்றி தான் நம்ம வந்து இன்றைக்கி இந்த வீடியோவில் வந்து நம்ம டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் நான் சொல்கிற விஷயங்கள் வந்து உங்களுக்கு வந்து நூறு சதவீதம் வந்து பயனுள்ள ஒரு தகவல் வந்து உங்களுக்கு வந்து கண்டிப்பாக வந்து உங்களை உங்களை வந்து போய் சேரும். அதாவது ஃபஸ்ட்டு ஒரு டாபிக் என்ன அப்படின்னு கேட்டால், அதாவது என்ன மாதிரியான சினை ஊசியை வந்து நம்மளோட மாட்டுக்கு வந்து நம்ம வந்து தேர்வு செய்யணும். ஃபஸ்ட்டு நீங்கள் என்ன மாடு வந்து வச்சுருக்கீங்க அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு நீங்கள் தீர்மானிங்க. அதாவது அதாவது இப்போ மாட்டை நம்ம எடுத்துக்கிட்டோம்னா எவ்வளோ ரகம் இருக்குது. அதாவது இப்போ ஹெச்எப் இருக்குது, கிர் இருக்குது, ஜெர்சி இருக்குது, ஜெர்சி கலப்பினம் இருக்குது, ஜெர்சி ஒ ஒரிஜினல் இருக்குது, ஹெச்எப் கலப்பினம் இருக்குது, ஹெச்எப்பே கிராஸ் இருக்குது அப்படின்னு ஏகப்பட்ட ரகங்கள் இருக்குது. அது இல்லாமல் இப்போ வந்து அதிகமாக பால் உற்பத்தி தர்றது இந்த ரெண்டு மாடுகள் இருக்குது. அது இல்லாமல் வந்து நாட்டு மாடு இருக்குது, அதுக்கப்புறம் காரி இருக்குது, கா கரும்பூர் காரி இருக்குது, ஆலம்பாடி இருக்குது அப்படின்ட்டு மாட்டில் நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ஏகப்பட்ட இனங்கள் அப்படிங்கிறது வந்து மாட்டில் இருக்குது. ஆனாலும் ஏகப்பட்ட இனங்கள் வந்து இருந்தாலும் நீங்கள் வந்து என்ன மாடு வந்து நீங்கள் வச்சுருக்கீங்க அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு வந்து நீங்கள் வந்து சூஸ் பண்ணுங்கள். அதாவது இப்போ நீங்கள் வந்து இப்போ ஹெச்எப் மாடு வந்து நீங்கள் வச்சுருக்கீங்க அப்படின்னா அந்த ஹெச்எப் மாடுக்கு வந்து என்ன சினை ஊசி போட்டால் அதிகமான பால் உற்பத்தி கிடைக்கும் அப்படின்னா, ஹெச்எப் மாடு வச்சுருக்கீங்கன்னா அந்த ஹெச்எப் மாடுக்கு வந்து ஃபஸ்ட்டு அதிலேயே வந்து ரெண்டு விதமான ரகம் இருக்குது. ஒன்று வந்து ஹெச்எப் வந்து ஒரிஜினலும் இருக்குது, ஹெச்எப் வந்து கிராஸ் இருக்குது. அப்படிங்கிறப்ப நீங்கள் ஹெச்எப் மாடு நீங்கள் வச்சுருக்கீங்க, ஹெச்எப் மாடு வந்து ஒரிஜினல் நீங்கள் வச்சுருக்கீங்க அப்படின்னா அதுக்கு வந்து ஹெச்எப்போட கிராஸ் ஊசி இருக்குல்ல, அதாவது காலையிலே இருக்குல்ல, அந்த ஹெச்எப்போட கிராஸ் ஊசியை நீங்கள் போடலாம். அதே மாதிரி க ஹெச்எப்போட ஒரிஜினல் ஊசி நீங்கள் போட்டிங்க அப்படின்னா, அதாவது இனம் இனம் அதாவது இனத்தோட இனம் சேருது அப்படிங்கிறனால அதுக்கான ஒரு வழிமுறை, அதுக்கான ஒரு தீர்வு, அதுக்கான ஒரு பயன் அப்படின்னா இதுதான். இனம் என்றைக்குமே இனத்தோட மட்டுமே தான் சேரணும். அது இனத்தை மாறி சேர்ந்துச்சு அப்படின்னா அது வந்து வேறு இனமாக வந்து கண்டிப்பாக மாறிடும். அதாவது இப்போ வந்து இப்போ ஹெச்எப் மாடுக்கும் ஹெச்எப் சினை ஊசி நம்ம போட்டோம் அப்படின்னா அது போடுற கன்றுக்குட்டி என்ன ஆகும், அதே மாதிரி ஹெச்எப் மாடாக தான் வரும். இதே நீங்கள் வந்து ஹெச்எப் மாடுக்கு வந்து நீங்கள் வந்து ஜெர்சியோட ஊசியை போட்டிங்க அப்படின்னா அதுவே அது ஒரு கலப்படம் மாறிடும். ஜ மாடு வந்து ஹெச்எப்பாக இருக்கும், அதே காளை வந்து ஜெர்சியாக இருந்துச்சுன்னா அப்போ அந்த மாடு வந்து ஒரு கிராஸாக இருக்கும். அதாவது மாடு வந்து அந்த மா அதாவது பசுமாடு வச்சுருக்கீங்க அது வந்து ஹெச்எப்பாகவும் காளை வந்து ஜெர்சியாக வந்துச்சுன்னா இதுக்கு போடுற கன்றுக்குட்டி வந்து என்ன ரகத்தில் இருக்கும் அப்படிங்கிறதே ஒரு மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறியாயிரும். அப்படிங்கிறப்ப நீங்கள் பண்ண வேண்டிய ஒரு விஷயம் அப்படின்னா என்றைக்குமே இனம் இனத்தோட மட்டுமே சொல்லணும். அதாவது இப்போ வந்து ஹெச்எப் மாடுக்கு வந்து இப்போ ஹெச்எப் சினை ஊசி நீங்கள் போட்டிங்கன்னா அது போடுற கன்றுக்குட்டி வந்து ஹெச்எப்பாக இருக்கும். அதேமாதிரி பால் உற்பத்தி அப்படிங்கிறது வந்து ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கும். ஆனாலும் எக்காரணத்தை கொண்டும் சொல்கிறேன், நீங்கள் வந்து என்ன மாதிரியான மாடு வச்சுருக்கீங்க அப்படிங்கிறத வந்து ஃபஸ்ட்டு வந்து நீங்கள் தீர்மானம் பண்ணுங்கள். தீர்மானம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வேறு ஏ உங்களோட மாடு இப்போ வந்து இப்போ நாட்டு மாடு வச்சுருக்கீங்க, அதாவது நாட்டு மாடு வந்து காங்கேயன் காளை வச்சுருக்கீங்கன்னா அதுக்கு வந்து நீங்கள் போய் ஜெர்சி மாட்டோட ஊசியும் க அதாவது இப்போ வந்து இப்போ ஹ ஹச் ப்ரீஷன் இருக்குல்ல, அது படி அது வர மாடு ஊசி அப்படிங்கிற மாதிரி நீங்கள் வந்து ஒரு மாட்டோட ஒரு சினை ஊசியை வந்து அடுத்த மாட்டில் போய் சேர்க்காதீங்க. அதாவது இப்போ ஹச்எப் மாடு வச்சுருக்கீங்கன்னா ஹச்எப் சினை ஊசி மட்டும் போடுங்க. இப்போ ஜெர்சி நீங்கள் வச்சுக்கிங்கன்னா ஜெர்சி மாட்டோட சினை ஊசி மட்டுமே போடுங்க. தவிர இதையும் அதையும் கம்பேர் பண்ணி நீங்களே வந்து ஒரு புது இனத்தை வந்து நீங்களே வந்து உருவாக்கி தர மாதிரி இருக்கும். அப்படி உருவாக்கி நீங்கள் தர்றீங்க அப்படிங்கிறப்ப அது வந்து ஒரு கேள்விக்குறியான ஒரு ரகமாக மாறும். இப்போ வந்து இப்போ ஹச்ஆப்பையும் ஜெர்சி நீங்கள் இணைச்சிட்டிங்கன்னா அது என்ன இனம்னு சொல்லி நீங்கள் வைப்பீங்க. அதை என்ன ஒரு ரகத்தில் வந்து நீங்கள் எடுக்க முடியும்? எந்த ஒரு ரகத்திலுமே எடுக்க முடியாது. அப்படின்றப்ப என்றைக்குமே வந்து இனம் இனத்தோட மட்டுமே தான் சேரணுமே தவிர அதை பிரித்து நீங்கள் வந்து புது இனத்தை கொண்டு உருவாக்குறேன், பால் உற்பத்தியை வந்து நான் அதிகரிக்கிறேன், நான் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு புரட்சி நான் வந்து ஏற்படுத்துகிறேன் அப்படிங்கிற மாதிரி நீங்களே வந்து உங்களோட மாட்டோட ஒரு நலனை வந்து நீங்களே வந்து சீர்கேடு பண்ணுறீங்க. அது இல்லாமல் வந்து மாட்டோட இருக்கிற மாட்டோட பால் உற்பத்தியை வந்து நீங்கள் வந்து ரொம்ப ரொம்ப கம்மி பண்ணுறீங்க. அது இல்லாமல் அதையும் நீங்கள் அதிகமாக குறைக்கிறீங்கனால எக்காரணம் கூட சொல்கிறேன், மாட்டுக்கு வந்து சினை ஊசி நீங்கள் போகிறீங்கன்னா அந்த மாடு என்ன ரகத்தில் இருக்கோ அந்த மாட்டோட சினை ஊசியை மட்டுமே போடுங்க. எக்காரணம் கொண்டும் மாட்டோட சினை ஊசி வந்து நீங்கள் வந்து மாற்றி போடாதீங்க. அதாவது நீங்கள் மாற்றி போட்டாலும் பால் உற்பத்தி வந்து மாட்டுக்கு அதிகரிக்குமா? அதாவது இப்போ நீங்கள் சினை ஊசி போடுறீங்களா, அந்த மாட்டு மாடு வந்து கன்று போட்டு அந்த மாடு கறக்கிற அந்த ஒரு பால் வந்து அதிகரிக்குமான்னு கேட்டால் அது வந்து கண்டிப்பாக அதிகரிக்காது. அது போடுறதுல அந்த ஒரு கன்றுக்குட்டி போடுறது, அந்த கன்றுக்குட்டி வந்து வளர்ந்து அதை வந்து ஈத்தெடுத்து அந்த கன்றுக்குட்டிக்கு நம்ம சினை ஊசி போட்டு அந்த மாடு சினையாகி அந்த மா அந்த கன்றுக்குட்டி வந்து கன்று போடுறதுல அந்த கன்றுக்குட்டி தான் வந்து அதோட பால் உற்பத்தி வந்து அதிகரிக்குமே தவிர நீங்கள் சினை ஊசி போடுறீங்க பாருங்க, வேறு மாட்டோட ஒரு சினை ஊசி வந்து நீங்கள் இந்த மாட்டுக்கு நீங்கள் போடுறீங்களா, அந்த மாடு கன்று போட்டுச்சுன்னா எக்காரணத்துக்கும் சரி அந்த மாடு வந்து அதிகமான பால் உற்பத்தி தராது. அது போடுற கன்றுக்குட்டி தான் அது வளர்ந்து போய் அதுக்கு நம்ம சினை ஊசி போட்டு அந்த மாடு சினையாகி அந்த அந்த கன்று அந்த ஒரு கன்றுக்குட்டி வந்து கன்று போடுறதில்ல, அந்த கன்றுக்குட்டி மட்டுமே தான் வந்து பால் உற்பத்தி அதிகமாக்கி தர இந்த மாடு வந்து பால் உற்பத்தி வந்து அதிகரிக்காது அப்படிங்கிறத இது வந்து நீங்கள் வந்து தீர்மானமாக தெரிஞ்சுக்கங்க. அது இல்லாமல் வந்து எக்காரணத்தை கொண்டு நான் திரும்ப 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 நான் சொல்கிறேன், மாடு நீங்கள் வச்சுருக்கீங்க அப்படின்னா அந்த மாட்டுக்கு என்ன இனமோ அந்த மாட்டோட இனத்தை மட்டுமே சினை ஊசி வந்து நீங்கள் போடுங்க. மாற்றி எந்த விதமான சினை ஊசியுமே நீங்கள் போடாதீங்க. மாட்டோட ஒரு நலனை காக்கிறது நம்மளோட ஒரு மிகப்பெரிய ஒரு கடமை. அது இல்லாமல் இன்னொரு விஷயம், அதாவது எங்களோட மாடு வந்து கிடேரி கன்றே போட மாட்டேங்குது, வெறும் காளைக்கண்ணை தான் போடுது. பக்கத்து வீட்டிலலாம் பார்க்குறேன் அந்த மாடு வந்து எப்போயுமே வந்து கிடேரி கன்றாக தான் போடுது, காளைக்கண்ணே போடுறது போட்டது கிடையாது. ஆனாலும் எங்கள் மாடு வந்து காளைக்கன்று மட்டுமே தான் போடுது, ஆனால் கிடேரி கன்றே போடல. அதாவது இப்போ வந்து எங்களோட மாடு வந்து கிடேரி கன்று மட்டுமே போடுறதுக்கு வந்து ஏதாவது சினை ஊசி இருக்கா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஃபஸ்ட்டு ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்காது, நம்ம அவங்களோட மாடு வந்து இப்போ எதிர்த்த எது அதாவது எதிர் வீட்டில் வந்து ஒருத்தவங்க மாடு வச்சுருக்காங்க அப்படின்னா அவங்களோட மாடு வந்து கிடேரி கன்றாவே போடுது அப்படின்னா அந்த மாட்டோட அந்த ஒரு ஹார்மோன்ஸாக இருக்கட்டும், அதில் வந்து ஜீன்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க, அதாவது X Y grow X Y அப்படிங்கிற மாதிரி குரோமோசோம்னு இருக்கும். அதாவது அந்த ஒரு குரோமோசோம் வந்து எந்த அளவுக்கு வந்து நம்ம நம்ம போடுற அந்த ஒரு சினை ஊசியில் வந்து ஒத்து போகுதோ அந்த அளவுக்கு தான் வந்து அந்த மாடு வந்து கன்றுகளை போடுமே தவிர சினை ஊசி போட்டதுனால தான் வந்து அந்த மாடு வந்து அதிகமாக வந்து கிடேரி கன்றே போடுது, காளைக்கன்று போடல அப்படிங்கிற மாதிரி சொல்லாதீங்க. அதாவது மகப்பெரும் மகாதேவனுக்கே தெரியாது அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது அது சினை பிடிக்கிறதா இருக்கட்டும், அது கன்று போடுறதா இருக்கட்டும், கடவுளுக்கும் தெரியாது, போட்ட டாக்டருக்கும் தெரியாது என்ன மாதிரி சினை ஊசி போட்டோம் அப்படின்னு தான் தெரியுமே தவிர அது உள்ளே போ விந்து உள்ளே போனதுக்கப்புறம் அது காளை கண்ணா இல்லை கிடேரி கன்றா அப்படிங்கிறது சினை ஊசி போட்டால் டாக்டருக்கே தெரியாதனால இது வந்து டாக்டர் வந்து எந்த விதமான தப்புமே கிடையாது. அது எல்லாமே மேலே இருக்க கடவுள் மேலே தான் இருக்கிறனால மாடு வந்து எங்களோட மாடு வந்து கிடேரி கன்றே போடணும் அப்படிங்கிற மாதிரி நினைக்காதீங்க. எந்த கன்றாக இருந்தாலும் சரி, நம்ம வந்து மனப்பக்குவத்தை ஏற்றி சரி எதுவாக இருந்தாலும் சரி நம்மளோட மாடு தானே போட்டுச்சு அப்படிங்கிற மாதிரி ஒரு மனப்பக்குவத்துக்கு வர்றது தான் நம்மளோட ஒரு மிகப்பெரிய ஒரு நியாயமான ஒரு விஷயம். ஆனால் இப்போ இருக்க ஒரு ஜென்ரேஷனில் வந்து நம்மளோட மாடுகள் வந்து கிடேரி கன்று போடணும் அப்படின்னா அதுக்கு வந்து சினை ஊசிகள் அப்படிங்கிறது வந்து ஹாஸ்பிட்டல், அதாவது கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் கேட்டோம்னா அவைலபிளாக தான் இருக்குது. நீங்கள் போய் மாட்டுக்கு வந்து நீங்கள் போட்டுக்கலாம். கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல், அதாவது கால்நடை மருத்துவமனை இருக்குல்ல, அங்கே போயிட்டு இது மாதிரி எனக்கு வந்து எங்களோட மாட்டுக்கு வந்து கிடேரி கன்று போடுற அந்த ஒரு சினை ஊசி வந்து நீங்கள் போடுங்க அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக வந்து டாக்டர் போடுவாங்க. அதோட விலை எவ்வளோ அப்படின்னு கேட்டால் நூற்றி எழுபத்தஞ்சு ரூபா வந்து அதோட விலை. அதாவது இப்போ தான் வந்து அதை வந்து நடைமுறைப்படுத்திக்கிட்டு வராங்க. அந்த ஒரு சினை ஊசி போட்டால் வந்து எங்களோட மாடு வந்து கிடேரி கன்று போடுமா அப்படின்னு கேட்டால் நூறு சதவீதம் போடுமான்னு கேட்டால் அதில் கிடையாது. தொண்ணூத்தஞ்சு பர்சன்டேஜ் வந்து அந்த மாடு வந்து கிடேரி கன்று போடும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அஞ்சு சதவீதம் வந்து மாறுறதுக்கும், அதாவது காளை கன்று போடுறதுக்கு கூட வாய்ப்புகள் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்குதுன்னு சொல்கிறாங்க. அதாவது வெறும் அஞ்சு பர்சன்டேஜ் மட்டுமே தான் காளை கன்று போடும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் தொண்ணூத்தஞ்சு பர்சன்டேஜ் வந்து இந்த சினை ஊசி போடுறதுனால கிடேரி கன்று தான் போடும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்கனால உங்களுக்கு ஆசைகள் இருந்தால், அதாவது எங்களோட மாடு வந்து கிடேரி கன்று தான் போடணும் அப்படின்னு சொல்லி ஆசை இருந்துச்சுன்னா நீங்கள் கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் நீங்கள் கேட்டிங்க அப்படின்னா அவங்க வந்து கண்டிப்பாக சொல்லுவாங்க. அதோட விலை வந்து நூற்றி எழுபத்தஞ்சு ரூபா அதோட விலை. நீங்கள் கண்டிப்பாக போய் கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் கண்டிப்பாக நீங்கள் வந்து போட்டுக்கலாம். கால்நடை பற்றி அனைத்து தகவலுமே தெரிஞ்சுக்க நம்மளோட சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதாவது நான் ரெண்டு டாப்பிக்கை நான் சொன்னேன். அதாவது என்ன மாதிரியான சினை ஊசி வந்து நம்ம வந்து சூஸ் பண்ணுறனால என்ன மாதிரியான பால் உற்பத்தி வந்து அதிகரிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி நான் சொன்னேன். அதாவது உங்களோட மாடு என்ன இனமாக இருக்கோ அந்த மாட்டோட இனத்தோட காளை காளையோட ஊசியை மட்டுமே நீங்கள் போட்டிங்கனாவே உங்களோட மாடு வந்து ஆரோக்கியமாக இருக்கும், அதோட பால் உற்பத்தி அதிகமாக இருக்கும். நீங்கள் மாற்றி சினை ஊசி போட்டால் மட்டுமே தான் அதோட மாறுதல் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப அதிகரிக்கும்னு சொல்லியிருக்கேன். அது இல்லாமல் வந்து எங்களோட மாடு வந்து கிடேரி கன்று போடுறதுக்கு ஊசி கணக்கு கேட்டிங்க, அதுக்கான ஒரு தீர்வையும் நான் உங்களுக்கு சொல்லிட்டேன்.